காதி பக்கார்னு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாங்க, ஜட்ஜி, பெரிய நீதிபதி அவர். அவருக்கு மன்னரோடு தொடர்பு. மன்னரோடு தொடர்புன்னா எல்லா சபையிலையும் மன்னர் அவரை உட்கார வைப்பார், அவரை முன்னிலைப்படுத்துவார், அவருக்கு பரிசுகள் கொடுப்பார், அவரோட உள்ள விஷயத்தில் நிறைய பரிமாற்றங்கள். ஒரு தடவை அவர் மன்னனுக்கு எது அந்த மன்னருக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்துடுச்சு. அவருக்கு பிடிக்காத ஒரு தீர்ப்பு சொல்ல வேண்டியது வந்துடுச்சு. உடனே அந்த மன்னர் ஆளை கூப்பிட்டு, இவ்வளவு நாள் உங்களுக்கு என்ன மரியாதை கண்ணியம் செய்தோமோ, என்னென்ன உங்களுக்கு உபகாரம் செய்தோமோ அதை பூரா எங்களுக்கு தந்துருங்கன்னு சொன்னாராம். இவர் அந்த வந்த உடனே அந்த காதி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அங்கே வாங்கன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு பொருள் ரூமை திறந்து இதை பூரா எடுத்துகிட்டு போயிருங்க, இருபது ரூபா தந்தது தான் சொன்னாங்க. ஏன்னா இதெல்லாம் இப்படி நடக்கும்னு தெரியும். சல்லா சல்லா சொல்லியிருக்கிறாங்க, வ ஹபீப ஹபீபக்க ஹவுனம்மா, யாரையும் ஒரு நேசிப்பதையும் ஒரு அளவோடு வையுங்க. ஏன்னா அசா ஐயக்கூன பகீல கையோமம்மா, ஒரு நாள் உனக்கு பிடிக்காதவராக நீ விரும்பாதவராக கூட மாறலாம். அது மாதிரி பகீல் பகீல கையோமம் ஹவுனம்மா, பிடிக்காத விரோதியையும் கூட அளவோடு பகைத்துக்கொள். அசா ஐயக்கூன ஹபீபக்கே உணவு, அவரே உனக்கு நேசராக நண்பராக பிரியமானவராக நாளைக்கு மாறிடலான்னு சொல்லி சல்தாசனுடைய இந்த ஹதீஸினுடைய வாழ்க்கையிலே பாடத்தை கற்றுத்தந்தது. அதனால் கொடுத்த அந்த எல்லாத்தையும் இதான் வச்சிருக்கிறத எடுத்துகிட்டு போயிருங்க. அவர் என்ன நினைச்சாரு, இவற்றை கேட்டு விட்டாச்சுன்னு அப்படியே திகைச்சு போய் நம்ம கால் நம்மள்கிட்ட வந்து விழுந்துருவார் அப்படின்னு அவர் நினச்சிருந்தார். ஆனால் அதுக்கு நேர் மாற்றமாக இதனுடைய நிலை என்ன நமக்கு தெரியும், அதனால் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையினுடைய ஒரு பாடம். பின்னால் வருந்தாமல் இருப்பதற்கும், எல்கை கடந்து போகாமல் இருப்பதற்கும், பின்னால் அதை நினச்சி நம்ம வேதனைப்படாமல் இருப்பதற்கும். அதனால தான் அல்லாஹு தாலா சொன்னால், கணவன் மனைவி ஒரு இக்கட்டான நிலையில் அல்லாஹ் பாதுகாக்கணும், தலாக்கே வருதுன்னு வைங்க. அல்லாஹ் சொன்னால் நீங்கள் நல்லபடியாக சேர்ந்து வாழுங்க, அவு தஸ்ரீஹும் இஹ்சான், பிடிக்கலையா நல்லபடியாக பிரிஞ்சு போங்கிறான். அதையும் கூட சண்டை போட்டு பகைமையாக்கி அப்படி இப்படி அப்படி பிரிய வேண்டாம், நல்லபடியாக பிரிஞ்சு போங்க என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். நம்ம பகைமை இருந்தாலும் கூட அதுலேயும் ஒரு எல்கை, ஒரு வரையறை, நீதிக்கு மாற்றமான நிலை தர தவறாத ஒரு நிலை என்பதை இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையில் என்னைக்கு நாம் நிம்மதியாக இருப்போம். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய நிம்மதி குலைந்து போகும். தனிப்பட்ட வாழ்க்கையானாலும் சரி, குடும்ப ரீதியான காரியங்கள் ஆனாலும் சரி, அதே போல் சமூகம் ரீதியான ஒரு அமைப்பு ஒரு இயக்கம் பிடிச்சிருச்சுன்னா டே அப்பா அப்படியே கொண்டு போய் எல்லாத்தையும் மறந்து அதில் தன்னை ஆக்கிக்கிறது, அதை கொண்டு போய் கொடுக்கறது, எல்லாத்தையும் கொடுக்கறது, பின்னால் நினச்சி வருத்தப்படுறது, அதை நினச்சி பின்னால் வேதனைப்படுறது, பின்னால் அதை நினச்சி நமக்கு கஷ்டமாகிறது. ஒரு ஒரு இன்னைக்கு எத்தனையோ நம்ம நம்ம நடைமுறையிலே தமிழ்நாட்டிலே பார்க்குறோம் இல்லையா, சில இயக்கங்கள் இந்த மாதிரி சில பேர் அவன் பேசுகிறது தர்க்க ரீதியாக அறிவாக இருந்தால் அப்படி இப்படி பேசினான்னு அவன் பின்னால் போனவன் பூரா இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறான், அவனை பகைச்சிக்கிட்டு இருக்கிறான், அவனை வெறுத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அவன் செய்தது அவன் அவன் சொல்லி தந்ததை இன்னும் செய்துக்கிட்டு உட்காந்துருக்கிறான்.
ஒரு ஆளை வந்து ஒரு நம்முடைய அளவுகோலாக இன்னைக்கு ஆக்கணும்னு சொன்ன அன்னைக்கு மதுஹபை பின்பற்றாதவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க நேரடியாக ஆயத்தை ஹதீஸில் எடுத்து ஆய்வு செய்து எடுக்கிறாங்களா? அப்படி எடுக்கக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருந்தால் அவங்க நேரடியாக ஆயத்தை ஹதீஸிலிருந்து எடுத்துக்கலாம். யாரோ ஒருவர் சொன்னதை பின்பற்றுகிறீர்கள், அப்படி பின்பற்றக்கூடிய மனிதர் நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்கள விட இமாம் ஷாஃபி கெட்டிக்காரவங்க இல்லையா? அவங்களோட இமாம் இல்லாத உயர்ந்தவங்க இல்லையா? வாழ்க்கையில் நான் விளங்கி ஒரு பாவமும் செய்ததில்லைன்னு சொன்னாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. நம்ம சொல்ல முடியுமா நம்மளால? மா ஃபஅல்து தம்பன் அதீமா, என் வாழ்க்கையில் நான் ஒரு பாவம் கூட விளங்கி செய்ததில்லைங்கிறான். நான் விளங்கி ஒரு சுன்னத்தை விட்டு அவங்க எப்படிப்பட்ட பரிசுத்தமானவர்கள். ஆயத்து ஹதீஸிலிருந்து நேரடியாக ஆய்வு செய்து எடுப்பதற்கான தகுதி வந்துருச்சு. நான் ஒரு கசாலியா மாறிட்டேன், நான் ஒரு இமாம் புகாரி ஆகிட்டேன், நான் ஒரு இமாம் ஷாஃபி ஆகிட்டேங்கிற அளவுக்கு தகுதி வந்தா நேரடியாக பின்பற்றிட்டு போங்க. இல்லைன்னா இவர் சொல்றாருங்கிறதுக்காக வேண்டி பின்பற்றிட்டு போறீங்கன்னா அவரை விட இமாம் ஷாஃபி எவ்வளோ அந்தஸ்து உள்ளவங்க, அவரோட இமாம் இல்லாத எவ்வளோ தேர்ச்சி பெற்றவங்க, ஆய்வில் கெட்டிக்காரவங்க. அப்போ இது உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தெரியுதுன்னா இதுவும் கூட அன்பினுடைய எல்கைக்கு வரம்பு கடந்தது தான். நம்ம நேசிக்கிறோங்கிறதுனுடைய ஒரு வரம்பு கடந்த ஒரு நிலை தானே அது. அதனால தான் எந்த காரியமாக இருந்தாலும் சரி நேசிப்பதிலும் வெறுப்பிலும் ஒரு அளவு வேண்டும். அது மாதிரி நேசிக்கிறதுல வெறுக்கிறதுல எல்கை கடந்த ஒன்னே ஒன்று இருக்குதுன்னா அது அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். அல்லாஹுவை நேசிப்பதில் எந்த அளவும் இல்லை, அதுக்கு ஒரு எல்கையெல்லாம் கிடையாது. அது எல்கை கடந்த அன்பு. வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், மூமின்கள் இருக்கிறாங்களே அல்லாஹ் மீது மிக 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 நேசம், அதுக்கு ஒரு எல்கையெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. அது மாதிரி அல்லாஹ்வுக்காக ஒரு காரியத்தை வெறுக்கிறோம்னு சொன்னால் அதுலேயும் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, ரப்புக்காக வெறுக்கிறோம் என்பதற்காக ஒதுங்கி போகிறதுலையும் அதுலேயும் நம்ம பார்க்க, அல்லாஹ்வுக்காக என்று இருந்தால் எந்த காரியத்திலையும் அது எல்கை இல்லை, அல்லாஹுவை நேசிப்பதிலும் எல்கை இல்லை. அது மாதிரி மற்றவர்களோடு, மற்ற பொருள்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு பிடித்தமான ஒன்றோ அது எதா இருந்தாலும் சரி, அதிலேயும் ஒரு அளவும் ஒரு எல்கையும் வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீதி தவறி விடுவோம் என்றெல்லாம் எச்சரிக்கிறார். இது வாழ்க்கையிலே நமக்கு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த பாடம். அல்லாஹ் விளங்கும் நசீபை தந்தருள்வானா. நம்முடைய